வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா
Kubota கம்பெனி தயாரிப்பு A211ங்கிற 21 HP mini tractor மற்றும் Kubota கம்பெனி தயாரிப்பு ரிவர்ஸ் ஃபார்வர்டு ரோட்டோவேட்டர் மற்றும் 16 பிளேடு saktiman Rotavator சேர்ந்து தான் விற்பனைக்கு வந்துள்ளது. வண்டியை பொறுத்தளவுக்கு 2022 கடைசி ரிஜிஸ்ட்ரேஷன், அதனால் 2023.
இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி.
வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் 600 மணி நேரம் ஓடி இருக்குது. வண்டியோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு 80% மேலே உள்ளது.
சேறு ஓடாத வண்டி இது. இப்போ இந்த வண்டியோட ஆப்ஷன் பார்த்துக்கோ. 4 வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ளது.
ஆயில் பிரேக் வசதி உள்ளது. வண்டியோட மேக்ஸிமம் பவர் பார்த்தீங்கன்னா 21 HP. நல்லா மைலேஜ் கிடைக்கக்கூடிய mini tractor இது. இந்த mini tractor பொறுத்தளவுக்கு சிறந்த முறையில் மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. வண்டியை பொறுத்தளவுக்கு இன்ஜின், கீர், கிரவுண்ட் போன்றவை தெளிவாக உள்ளது. வண்டியோட சேர்த்து 2 இம்ப்ளிமெண்ட் கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. Kubota கம்பெனி தயாரிப்பு reverse forward rotavator with ridger அட்டாச்மெண்ட்டுடன் உள்ளது. இதை பொறுத்தளவு கம்பெனி மேக்குங்காட்டி நல்ல கண்டிஷனில் உள்ளது. இரண்டாவது இம்ப்ளிமெண்ட் பார்த்துட்டிங்கன்னா சக்திமான் கம்பெனி தயாரிப்பு 16 பிளேடு ரொட்டவேட்டர் சேர்ந்து தான் கொடுக்குறாங்க. ரொட்டவேட்டர் கண்டிஷன் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த mini tractor இருக்கக்கூடிய ஏரியா பார்த்துட்டிங்கன்னா விழுப்புரம் நகருக்கு அருகில் உள்ளது. இந்த 21 HP Kubota mini tractor மற்றும் 16 பிளேடு saktiman Rotavator மற்றும் Kubota make reverse forward rotavator சேர்த்து அவங்க கேட்கக்கூடிய மொத்த விலை 5.50 லட்சம் ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இன்றைக்கி இருக்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இது நீங்கள் இப்போ எடுத்திங்கன்னா 7 லட்சம் ரூபாய்க்கு வரும் இந்த செட்டப்பு. நேரில் சென்று விலையை குறைச்சி வாங்கிக்கலாம்.
இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும்.
இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளின் விற்பனையை பற்றி அறிந்து கொள்ள நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். புதிதாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.